கௌரி மட்டும் இங்க வரலனா உன்னை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. இந்நேரம் நீ உயிரோட இருந்திருப்பியான்னு கூட தெரியாது.
ஆமா துர்கா, அந்த ரூம்குள்ள உன்னை யாரு போக சொன்னா?
நாளைக்கு கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி காமாட்சி விளக்கை ஏத்தி வச்சுட்டு போலான்னு எடுக்க போனேன். ஆனா அங்க என்ன நடந்துச்சு, எப்படி நான் மயக்கமான ஒன்னும் புரியலக்கா.
உள்ள ஆள் இருக்கிறது கூட தெரியாம கதவை யார் பூட்டியிருப்பா?
அதை விடுங்க சின்னையா, நான் தான் உயிர் பொழைச்சு வந்துட்டேன்ல.
ஆக்சுவலா ஆஃபீஸில் இருந்து வரும்போது நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு தான் வந்தேன். அதுக்குள்ள உன்னை காணோன்ற டென்ஷன்ல மறந்துட்டேன். இப்ப சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
உனக்கு மதுமிதாவை ஞாபகம் இருக்கா?
டைவர்ஸ் கேட்டு வந்த பொண்ணு தானே, அவளால ஏதாவது பிரச்சனையா? அதுக்காக என்ன திட்ட போறீங்களா?
ஏய், ஒன்றும் இல்லை. எப்பவுமே உன்னை திட்டிகிட்டே இருக்கிறவன்னு உன் மனசுல பதிஞ்சிருச்சுல்ல? ஆக்சுவலா நான் வந்தது உன்னை விஷ் பண்றதுக்காக தான். உன்னை பாராட்டி உனக்கு வாழ்த்து சொல்ல வந்தேன்.
எதுக்கு சின்னையா?
மதுமிதாவை புருஷனோட அவ அப்பாவையும் கூட்டிட்டு வந்திருந்தா. மதுமிதாவோட அப்பா பேரு சாந்தகுமார், சீனியர் லாயர், எங்களோட ஜட்ஜு. பல வருஷமா பார் கவுன்சிலோட தலைவரா இருந்தவர். ஆக்சுவலி அவரு என்னோட மானசீக குரு. நான் இப்போ பார் கவுன்சிலோட தலைவரா இருக்கிறதுக்காக என்னை வந்து பாராட்டிட்டு மதுமிதாவுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுக்காம அவளை அவ புருஷன் கூட சேர்த்து வச்சதுக்காக என்னை பார்த்து நன்றி சொல்ல வந்திருந்தாரு. ஆக்சுவலி அந்த பாராட்டு உனக்கு சேர வேண்டியது. அன்னைக்கு மட்டும் நீ வராம இருந்திருந்தா நான் மதுமிதாவுக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருப்பேன். அப்படி செஞ்சிருந்தா எனக்கு சாந்தகுமார் சார்கிட்ட இருந்து அப்படி ஒரு பாராட்டு கிடைச்சிருக்காது. அதோட நான் பார் கவுன்சில் தலைவராகவும் ஆயிருக்க முடியாது. ஏன்னா பார் கவுன்சில் தலைவரா என்னை அண்ணன் போஸ்ட்ல ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு.
மதுமிதாவையும் அவ புருஷனையும் நீ சேர்த்து வைக்கலேனா அவர் எதுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்க போறாரு? ஸோ நான் பிரசிடென்ட் ஆனதுக்கு காரணமும் நீதான். அவர் என்னை பாராட்டினது, மதுமிதாக்காக நன்றி சொன்னது, என்ன ரெக்கமெண்ட் பண்ணது, இப்படி எல்லாத்துக்கும் காரணமே நீதான் துர்கா. இந்த நல்ல விஷயத்த உன்னை பார்த்து சொல்லான் தான் வந்தேன். அதுக்குள்ள இந்த மாதிரி ஆயிப்போச்சு. அவர் எனக்கு சொன்ன நன்றிய நான் உனக்கு சொல்றேன். ரொம்ப thanks Durga.
எதுக்கு சின்னையா இதெல்லாம்? எனக்கு போய் நன்றி எல்லாம் சொல்லலாமா? நீங்க எனக்கு செஞ்சதுக்கெல்லாம் காலத்துக்கும் உங்களுக்கு நான் சேவக பண்ணணும்.